Aura Devotional நண்பர்களுக்கு இனிய வணக்கம். சமீபத்தில் தமிழ் புத்தாண்டு நடந்து முடிந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து ராகு கேது பயிற்சி, அதைத் தொடர்ந்து குரு பயிற்சி. இன்றைக்கு நமக்கு இந்த ஒட்டுமொத்த பலன்களில் குறிப்பாக வருடாந்திர கிரகங்களில் மிகப்பெரிய கோளான குரு பயிற்சி பலன்கள் குறித்து வழங்குவதற்கு நம்மிடையே ஜோதிட ரத்னா மீனாமா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம் விஜயராகவன்.
இந்த கோள்களில் நம்ம புத்தாண்டு பலன்கள் பண்ணலான்னு கூட நான் உங்ககிட்ட சொல்லும்போது, இல்லை நம்ம கம்பைண்டாக குரு பயிற்சி பலன்களை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. இந்த இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டு அப்படின்ற அந்த விசுவா வசு அந்த ஆண்டுக்குன்னு ஒரு பலன் இருக்கும், அது பற்றி சொல்லுங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி விசுவாவசு வருடம் இது. தமிழ் புத்தாண்டில் அறுபது வருடங்களில் இது முப்பத்தி ஒன்பதாவது வருடம். இந்த விசுவாவசுங்கிறதுக்கே அர்த்தம், இது சான்ஸ்கிரிட் வேர்டு. இதோட அர்த்தம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா முழுவதும் நிரம்பிய, ஃபுல்லி ஃபில்டு, அப்படிதான் இதோட அர்த்தம்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ஆண்டு ஆசீர்வாதம் மிக்க ஆண்டாக தான் கட்டாயம் இருக்க போகுது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த ஒரு ஒரு ஆண்டுக்கும் இந்த அறுபது வருடத்துக்கும் இடைக்காட்டு சித்தர் அவர் வந்து வரு வருஷாதி வெண்பா அப்படிங்கிற பாடல்களை கொடுப்பாரு. இந்த வருடம் அவர் சொல்லியிருக்க பாடல் என்னன்னா, விசுவாவசு வருடம் விவசாயம் செழிக்கும், பசுமாடு ஆடு பலிக்கும், சிசு நாசம் மற்றவர்கள் வாழ்வார்கள், மாதவம் சிறக்குமே, உற்ற உலகில் அதிக மழை உண்டு அப்படிங்கிற வாக்கியங்கள்லாம் அதில் வருது. அதுபடி பார்க்க போனால் இந்த ஆண்டு வந்து கூட்டி கழித்து பார்த்தா கடைசியில் சிறப்பான ஆண்டாக தான் இருக்கும். இருந்தாலும் பவுன் விலை ஏறும் கட்டாயம். என்ன காரணம் சொன்னாலும் சரி, இப்போ சொல்கிறாங்க சைனாவில் எங்கேயோ தேடி எடுத்து தங்க சுரங்கள்லாம் கண்டுபிடிச்சி ஆயிரம் டன் தங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குங்கிறாரு. நம்ம பொருளாதார நிபுணர் அவர் சொ நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் முப்பத்தெட்டு பர்சன்ட் குறையும் பவுன் விலை அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஏறுச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் குறையும். இந்த வருட முடிவில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் ஒரு லட்சத்தை கட்டாயம் தொடும், அது நிச்சயம் நடக்கும்.
தொட்டு
அதே போலவே நம்ம சொன்ன மாதிரி போர் மேகம் சூழும். முக்கிய தலைவர்கள் வந்து தவறான முடிவுகளை, வரி விதிக்கிறதுல சில தவறான முடிவுகளை எடுத்து ஆ ட்ரம்ப் பண்ணுறாருல, அது வந்து அதே மாதிரி ஆன்மீக தலைவர்களுக்கும் சில சிக்கல்கள் ஏற்படும், அவப்பெயர் ஏற்படும், குறிப்பாக அவப்பெயர் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுதான் நாடே பார்க்குறோம். ட்ரம்ப் பயங்கரமாக சிக்கல்கள்.
நம்ம சொன்ன மாதிரி விவசாயம் செழிக்கும், விவசாயிகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த ஆடு மாடுகளை வைத்து தொழில் செய்கிறவங்கெல்லாம் நல்ல சிறப்படைவாங்க. இந்த கிரீன் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சிறக்கும்னு சொல்கிறாங்க. பொதுவாக இந்த வருஷம் ஒருவேளை அஞ்சுல கேது உட்கார்ந்துருப்பதுனால தொற்று நோய்கள் அதிகரிக்கும். குறிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணும்னு சொல்கிறாங்க.
அது நீங்கள் சிசு நாசம்னு வார்த்தையை ஒன்று சொன்னீங்க.
ஆ அந்த வார்த்தை வந்தது.
ஆமாம், அது குழந்தைகளை தான் குறிக்கும்.
அது அதனால குழந்தைகளை தான் குறிக்குது. அது குழந்தைகளுக்கு தொற்று நோய் அதிகரிக்குங்கிறாங்க. ஏன் அதை அப்படியே ரிவர்ஸாக பார்த்தீங்கன்னா அதுக்கு எது நல்லதும் நடக்கும். மருத்துவத்துறையில் மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் நடக்கும். இதெல்லாம் வந்து பஞ்சபூதங்கள் நிச்சயம் டிஸ்டர்ப் ஆகும். இது எல்லாமே நடக்கும். அது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா நன்மைகள் நிறைந்த ஆண்டாக தான் இருக்கும். எதுவும் இதை போல் நிறையா பிரச்சனைகளை இந்த பூ பூ உலகம் பார்த்துருக்குது. எதுவும் கடந்து போகும். இந்த வருடம் இதுவும் கடந்து போகும்னு நல்ல ஆசீர்வாதமான ஆண்டாக தான் விசுவாவசு ஆண்டு இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. இப்போது gurupeyarchi பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்கலாமா? அதில் நீங்கள் அது கூடவே ராகு கேது கலந்து சொல்லிடுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில் முதல்ல மேச ராசிக்கு இந்த ஆண்டு gurupeyarchi பலன்கள் எப்படி இருக்க போகுது?
gurupeyarchi பதினாலாம் தேதி நடக்குது. மே மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
மே பதினொன்று
ஒரே நாலு நாளில் வந்து ராகு பெ ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு மேல வந்து ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. ஆல்ரெடி சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சு. இது முக்கியமான ஆண்டு கிரகங்கள். இந்த மூணு பேரும் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு நம்ம பார்த்துட்டா ஒரு வருடத்துக்கு இந்த கோச்சாரம் மாறாது. மீன ராசியில சனி இருக்காரு. இப்ப மிதுன ராசிக்கு குரு வரப்போறாரு. கேது பகவான் வந்து கன்னியிலேருந்து ரிவர்ஸா திரும்புறதுனால சிம்மத்துக்கு வந்திருக்காரு.
சிம்மத்துக்கு
ராகு வந்து கும்பத்துல இருக்காரு, கீழே இறங்கி வந்து கும்பத்துல இருக்காரு. இதுதாங்க இந்த முக்கியமான கிரகங்களோட கோச்சார அமைப்பு. இதை வச்சு நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பார்க்கலாம்.
சோஃபா
ஃபர்ஸ்ட் நீங்க கேட்ட மாதிரி மேஷ ராசி பொதுவாகவே இவங்க தைரியம் நிறைஞ்சவங்க, ஆளுமை நிறைஞ்சவங்கன்னா கூட இவங்களுக்கு வந்து பதினொன்னில் ராகு வருது.
மேச ராசி
இந்த பதினொன்னுல ராகு வந்து ஆசை காட்டி மோசம் செய்யுங்கிற போது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். இருந்தாலும் அவர் நம்ம பாஸ் அங்கே இருக்காரு, பிக் பாஸ் வந்து மிதுனத்திலேருந்து இவரை பார்த்து ரொம்ப ஆடாமல் தலையில தட்டிக்கிட்டு இருப்பாரு. அதனால இந்த பதினோராவது பாவத்துல ஆஹ் ராகு இருக்கிறது மிகப்பெரிய சிக்கலை பண்ணாது. பன்னெண்டுல சனி நம்ம சொன்ன மாதிரியே ஒரு சுப செலவுகளாக மாற்றிக்கலாம். அவங்க தூக்கம் கெடும், பயணம் கூடும், மற்றபடி நல்லதே செய்வாங்க. எல்லாத்த விட குரு பயிற்சி ரொம்ப அருமையா இருக்கு இவங்களுக்கு. ரிஷபத்திலேருந்து குரு இடம் பெயர்ந்து மூணாவது இடத்துக்கு போயிருக்கு. மூணாவது ஸ்தானம் மேசத்துல இருக்கு. மூணாவது ஸ்தானம்ங்கிறது முயற்சி, பெருமை, பேர், புகழ் கிடைக்கிற இடம். அந்த இடத்துல இருக்கும்போது இவங்க முயற்சிகள் அத்தனையும் பலிக்கும்.
அதை விட இந்த குரு பகவானோட பார்வை ஏழு ஒம்பது பதினொன்னாம் இடங்களுக்கு படுது. ஏழாம் இடம், பதினொன்னாம் இடம், ஒன்பதாம் இடம் மூணுமே ரொம்ப சிறப்பான இடங்கள். ஏழு ஒம்பது பதினொன்னுல படுறதுனால இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை இருந்தால் தீரும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அப்பா அப்பாவோட உறவுகள் மேம்படும், அப்பா தொழிலை எடுத்து செய்கிறவங்கெல்லாம் சிறப்பாக செய்வாங்க. இது எல்லாத்துலேயுமே இவங்க லாபத்தை தான் சந்திப்பாங்க. மிக சிறந்த ஆண்டாக மேசராசிக்காரவங்களுக்கு குரு பெயர்ச்சி இருக்குது. பார்க்கிற இடம் அவ்வளோ நல்ல இடங்களை பார்க்கறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். அஷ்டம சனி, ஏழரை சனி, ஏழரை சனியில இருந்தால் கூட அல்டிமேட்டாக பார்க்கும்போது இந்த வருடத்துல அவங்க வந்து வெற்றியை தான் சந்திப்பாங்க மேஷராசிக்காரர்கள்.
நீங்கள் எப்பயுமே அவங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் மேலும் சிறப்படைகிறதுக்கு நீங்கள் ஒரு பலன்கள் எளிய ப- பரிகாரம் சொல்லுவீங்க. அந்த வகையில் மேசராசிக்கான ஒரு
மேஷராசிக்காரவங்க முருகன், செவ்வாய் தான், முருகர் வழிபாடு இவங்களுக்கு மிக சிறந்த வெற்றியை தரும்.
சிறப்பு. ரிஷபராசி நேயர்களுக்கு அஹ், குரு பயிற்சி பலன்கள், அத்தோடு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு?
ரிஷபராசிக்கு மிக அதிகமான பலன்களை அது அனுபவிக்க போற ஒரு ராசி எதுன்னா அதுல மிஷ ரிஷபராசியும் உண்டு.
அஹ், சனி பயிற்சி பலன் போதும் அப்படிதான் சொன்னீங்க.
ஆ ஆமா, அதே மாதிரி தான் இப்பவும் மற்ற எல்லா கோள்களோட கோச்சாரம் கூட இவங்களுக்கு அனுகூலமாக தான் இருக்குது. என்ன முதல் பாயிண்ட்னா, ரிஷபராசியில இருந்த ஜென்ம குரு, ஜென்ம குரு எப்பவுமே உடல் தொல்லைகளை கொடுப்பாரு, உபாதைகளை கொடுப்பாரு. ஜென்ம குரு விலகி ரெண்டாவது இடத்துக்கு போகுது, அதாவது மிதுனத்துக்கு போறாங்க. இந்த மிதுன ராசிக்கு அது போறதுனால வந்து அந்த பார்வைகள் படுற இடம் ரொம்ப முக்கியம். ஆறு எட்டு பத்து இந்த ஸ்தானங்கள்ல குருவோட பார்வை படுறதுங்கிறது மிக சிறப்பு. ஆறாம் இடத்துல படும்போது ஆறாம் இடத்துல வந்து தொழிலும் இருக்கு அந்த இடத்துல. அது மாதிரி எதிரிகள் கட்டுப்படுவாங்க, கடன், வெற்றிக்கான கடன் கிடைக்கும், வெட்டி கடன்லாம் வே திரும்ப செலுத்திடுவாங்க இவங்க. வம்பு வழக்குகள்ல மொத வெற்றி காணுவாங்க. மற்றபடி ஒரு மரண பயம், ஒரு குழப்பம் இருக்கும், அந்த குழப்பம் இவங்களுக்கு நீக்கும். ஆறு எட்டாவது இடத்த பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம் கூட இவங்களுக்கு கிடைக்கும். கேது மட்டும் இவங்க கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இவங்க நாலாம் இடத்துல கேது வர்றதுனால அது சுகஸ்தானம் உங்களுக்கு தெரியும். இந்த வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். தாயார் உடல் நிலம் பாதிக்கும், அதை மட்டும் நல்லா பார்த்துக்கணும். மற்றபடி இவங்க ரிஷபராசி வந்து அதிக வெற்றியை பெறுற ஒரு அனுகூலமான கோச்சார அமைப்பு ரிஷபராசிக்கு இருக்குது.
இவங்களுக்கு நீங்கள் சொல்ல வர பரிகாரம் என்னென்ன?
இவங்க வந்து நிறையா பணத்தை அனுபவிக்க போகிறாங்க, ஐஸ்வர்யத்தை அனுபவி. மகாலட்சுமி வழிபாடு இவங்களுக்கு சிறந்த பயனை கொடுக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அத்தோடு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
மிதுன ராசி நேயர்களுக்கு சனி பத்துல இருக்கிறதுனால தொழில் வருமானம்லாம் அதிகமாக இருக்கும்னு முதல்ல பார்த்தோம். அவங்க என்னன்னா ரொம்ப அதிக வேலைப்பளு இருக்குன்னு பார்த்தோம். இப்போ என்னன்னா குரு வந்து ஜென்மத்துக்கு வர்றாரு. அவங்க ராசியிலேயே குரு வருறாரு. அந்த இடத்துல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆனா கூட ஆ பால்னு சொல்ல முடியாது, மிக சிறப்பு செய்ய மாட்டார்.
குரு நின்ற இடம் பால் அப்படி சொல்லுவாங்க இல்லையம்மா? ம் சரி,
குரு இருக்கிற இடம் கூட பால்னு சொல்ல வரவே, குரு வந்து முழு சுபர், அதனால அந்த இடமும் சுபிக்கும்.
சுபர்
இருந்தாலும் பார்வைக்கு அதிக பலன் உண்டு.
பலன்.
குரு வந்து உட்கார்ந்த இடத்தை விட பார்க்கிற இடத்துல பலன் ஜாஸ்தி. அதனால குரு எதை எதை பார்க்குறாருன்னா, மிதுன ராசிக்கு மிக முக்கியமான இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாவது இடம், அது கலத்திர ஸ்தானமாகிய ஏழாவது இடம், அப்புறம் பாகியஸ்தானமாகிய ஒன்பதாவது இடம்.
ம்
ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள். இது மூணையும் பார்க்கறதுனால நல்ல ஆன்மீக சுற்றுலா போவாங்க, பண வரவு அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் பார்க்கறதுனால குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு, அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண யோகம் இருக்கும். கடல் கடந்து போவாங்க. நன்மை பொண்ணும் பொருளும் இன்னும் சேர்ற ஒரு ராசியாக தான் மிதுன ராசி இருக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, மூணாவது இடத்துல கேது இவங்களுக்கு இருக்குது. அந்த மூணாவது இடத்தில் இருக்கும் கேது இவங்க முயற்சிகளை கொஞ்சம் தடை பண்ணுவார். அதுக்கு இவங்க எப்பவுமே ஆனால் ராகு ஒன்றும் பண்ண முடியாது இவரை.
ஆமாம்.
ராகுவை வந்து அங்கே ஒரு பிக் பாஸ் இருந்து தலையில் தட்டிக்கிட்டே இருப்பார். ரொம்ப ஆட முடியாது ராகு. ஏன்னா குருவோட ஒன்பதாவது பார்வை எப்பவுமே ராகு மேலே படிஞ்சு இருக்கிறதுனால அவர் வந்து மிக கெடுதல்களை செய்ய முடியாது. ஆனால் கேது முயற்சிகளை தடை செய்வார். அதுக்கு மட்டும் வழிபாடு பண்ணிக்கணும்.
என்ன வழிபாடு பண்ணலாம்?
இவங்க நரசிம்மர், நரசிம்மர் வழிபாடு வந்து ராகுவை கட்டுப்படுத்துறது நரசிம்மர் தான்.
நரசிம்மர் மிதுனம் நரசிம்மர்.
நரசிம்மர் அது புராதன கோயில்கள், ராஜா காலத்து கோயில்கள் இருக்குல்ல நரசிம்மர், அந்த கோயில்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்.
இங்கே பரிக்கல் அபிஷேக பாக்கம் சிங்கப்பெருமாள் கோயில் அங்கே
ஆ அங்கெல்லாம் போகலாம். சிங்கம் பெருமாள் கோயில் இங்கெல்லாம் போகலாம். இவங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து காதல் பண்ணுறவங்களுக்கு காதல் கனிந்து அது நிச்சயமாக கல்யாணத்தில் போய் முடியும்.
அந்த வயதுக்கேற்ப.
ஐந்தாம் ஆ அந்த வயதுக்கேற்ப காதல் செய்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ம்
நியாயமான இருந்தால் வெற்றி கிடைந்தால் அது கல்யாணத்திலே முடியும். அது பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கும் அவங்களுக்கு. ஒன்பதாவது இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப பிரச்சனை இல்லாமல் அது ஸ்மூத்தாக முடிஞ்சிடும். அந்த அதுதான் முக்கியம்.
ஓகே,
நரசிம்மர் வழிபாடை மட்டும் இவங்க பிடிச்சிக்கணும்.
பார்த்து நம்ம கடகராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு குரு பயிற்சியோடு ராகு கேது கலந்த பலன் எப்படி இருக்கும்?
கடகராசிக்காரவங்களை சொல்லணும்னா அவங்க அஞ்சு வருஷம் பட்ட கஷ்டத்தை சொல்லாமல் நம்ம போக முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்ட ராசியில் கடகராசியும் ஒன்று. அவ்வளோ அவமானம், அசிங்கம், நிறைய தேவையில்லாத வம்பு வழக்கெல்லாம் சந்திச்சிருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சனி ஒரு மிகப்பெரிய நல்ல இடம், பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனாலே இவங்களுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக முடியும்.
நம்ம தானா நமக்கா அப்படிங்கிற மாதிரி நானே நானா யாரோ தானான்னு நினச்சிடுவாங்க. நல்லது நடக்கும். குரு வந்து பன்னிரெண்டாவது இடத்திற்கு வந்தால் கூட அந்த குருவோட பார்வை இவங்களுக்கு படுகிற இடமெல்லாம் மிக சிறந்த இடமா இருக்குது. இவங்க வந்து குரு பன்னெண்டுல இருக்கிறாரு, குரு பகவான் இருந்தா கூட அவருடைய பார்வை வந்து விழுகிற இடம்லாம் நாலு ஆறு எட்டுல விழுவுது. நாலாவது இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம். இவங்களுக்கு வந்து நல்ல சுகம் ஏற்படும். நல்ல சுகம்னா வண்டி வாகனம் வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க. எந்த இடத்துல விழுந்தாங்களோ அந்த இடத்துல எழுந்து நிற்பாங்க. எந்த இடத்துல அவமானப்பட்டாங்களோ அந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பாங்க. கடகராசிக்கு மிக சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும். குரு பகவான் ஆறாவது இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள், வம்பு வழக்கு, இவர் போட்ட கேஸு, கடன் எல்லாமே சுமூகமாக முடியும்.
தீரும்.
எட்டாவது இடத்தை பார்க்கறதுனால என்ன நடக்கும்னு கேட்டால், இவங்க முரு இந்த சனி பெயர்ச்சிக்கு மொதல் மரண பயம் அதிகமாக இருந்திருக்கும் இவங்களுக்கு. இவங்க சம்பாரிச்ச காசுல பாதிய மருத்துவ செலவுக்கு தான் கொடுத்துருப்பாங்க. டக்குன்னு மாறிடும் அந்த மருத்துவ செலவுகள்லாம் குறைஞ்சி இந்த மரண பயம் இவங்களை விட்டு போயிட்டு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். கடகராசிக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும்.
இந்த பலன்களை மேலும் சிறப்படைய நீங்கள் சொல்லும் பரிகாரம் என்ன?
இவங்க வந்து கட்டாயம் முடிஞ்சால் ஒரு தடவை திருநள்ளாறு போகணும்.
ஓகே,
ரெண்டாவது திருச்செந்தூர் முருகன்.
முருகன்,
அந்த திருச்செந்தூர் முருகனை போய் இவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா நடக்கிறதெல்லாம் மிக சிறப்பாக நல்லவைகளாக நடக்கும். நல்ல ஆசீர்வாதமாக இருக்கும் இந்த ஆண்டு கடகராசினருக்கு.
ரொம்ப நன்றி. சிம்ம ராசி நேயர்கள் அவங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி வேற கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்காங்க. gurupeyarchi பண்ணலாம், அது கொஞ்சம் பார்த்து பண்ணுமா?
உண்மைதான் நீங்க சொல்றது. ஆனா அஷ்டம சனியில இருக்காங்கங்கிறதுனால ஒன்றை மட்டும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சனி எப்பவுமே அவர் இருக்கிற இடத்த சுபிக்க செய்வார். அதை மறந்துட்டு அஷ்டம சனி வந்து நீதியா நேர்மையா உழைப்பால சம்பாதிக்கிற யாரையும் ஒன்றும் பண்ணாதுங்கிறது அச்சப்படவே தேவையில்லை.
அச்சப்பட தேவையில்லை.
அஷ்டம சனி வந்து சில உபாதைகளை கொடுக்கும். என்னன்னா ஒரு வேலையை விட்டுட்டு புது வேலை பார்க்குறேன்னு பார்த்தா கிடைக்காது. அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்லலாம் ரொம்ப கவனமாக இருக்கும். பேராசைப்பட்டு எதுலையாவது போட்டோன்னா, ஆமாம் இது கட்டாயம்.
தொடர்ந்து நீங்கள் இதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இது வந்து பேராசைப்பட்டு பணத்தை போட்டால் அது நிச்சயம் நஷ்டத்தில் தான் முடியும். அது மட்டும் பண்ணக்கூடாது, பேராசைப்படவே கூடாது சனி தசை அஷ்டம சனி அந்த நேரத்தில். மற்றபடி வந்து அஷ்டம சனி இவர்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஒரே ஒரு சின்ன பிரச்சனை அவங்களுக்கு என்னென்னா, சனியால் கூட இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் வராது. இப்போ கேது இவங்க ராசிக்குள்ளே புகுறாரு, அதுதான் இவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணும். சரியா ஏழாவது இடத்துல ராகு இருக்காரு. ராகுவை கண்ட்ரோல் பண்ண பிக் பாஸ் இருக்காரு, அங்கே மிதுனத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு, பார்க்குறாரு.
அவர் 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 அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆ,
இப்போ குருவோட பார்வையை வந்து மூன்றாம் இடத்துல விழுவுது, ஐந்தாம் இடத்துல விழுவுது, ஏழாம் இடத்துல விழுவுது.
மூன்றாம்
சனி பிரச்சனையை விட்டுட்டா கூட மூணாம் இடத்துல குரு பார்வை படும் பொழுது இவங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அது பலிதமாகும்.
வெற்றி.
முயற்சி பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாம் இடத்தையும் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கல்யாணம் ஆகும். அஷ்டம சனியில கல்யாணம் ஆகாது, பண்ணக்கூடாதுன்னு கூட கிடையாது. நல்ல குரு பலன் வந்து தசாபுத்திகள் சிறப்பாக இருந்துச்சுன்னா திருமணம் கட்டாயம் நடக்கும். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய தோழி ராதிகான்னு இருக்காங்க, அவங்க பையனுக்கே இந்த அஷ்டம சனியில தான் திருமணம் நடந்திருக்கு. குழந்தை பேரும் நடக்கும் நிச்சயமா. அதெல்லாம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு, அதனால நிச்சயமா வந்து குழந்தை பேரும் கிடைக்கும்.
ஐந்தாம் இடத்தை பார்க்குறாங்க.
இவங்களுக்கு கேது அந்த ராசிக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் மனக்குழப்பம், உடல் நிலையை கவனிச்சுக்கணும் சரியா. இஎன்டி ப்ராப்ளம் வரும், முடி கொட்டுற ப்ராப்ளம் வரும், பல்லுல பிரச்சனை வரும் இவங்களுக்கு. அதை மட்டும் பார்க்கணும். ஏழுல ராகு இருக்காரு. அந்த ஏழுல இருக்க ராகு வந்து குடும்ப பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்கன்னு சொன்னா கூட குரு பார்வை, ஒன்பதாவது பாக்கிய பார்வை, குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறதுனால கண்ட்ரோலில் தான் இருக்கும்.
கோடி.
இவங்க அஷ்டம சனியை எளிதாக நேர்மையாக இருந்து சுறுசுறுப்பாக இருந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சுறுசுறுப்பாக இருந்தாலே சனிக்கு ரொம்ப பிடிக்கும். நீதியாக நேர்மையாக இருந்து நல்ல தானங்கள் தர்மங்கள் செஞ்சாங்கன்னா எளிதாக கடந்துட்டு போயிடலாம் அஷ்டம சனி. அஷ்டம சனின்னு அவங்க பயமுறுத்தவே கூடாது, அவங்க பயப்படவே தேவையில்லை. அஷ்டம சனியை நினைத்து எல்லாருக்குமே நல்லதே செய்யாது கிரகங்கள். எல்லா கிரகமும் நல்லா செய்கிற மாதிரி எல்லாமே சுத்தமாக இருந்தால் அவனுக்கு பித்து பிடிச்சிரும். அதனால எல்லாருக்கும் சில கஷ்டங்களும் இருக்கும். ஒரு கதவு திறந்தா ஒரு கதவு மூடும், இல்லை ஒரு கதவு மூடினால் இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் அட்வான்டேஜ் என்னன்னா, நம்ம குரு வந்து லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அதை விட மிகுந்த கொடுப்புனா வேற எதுவுமே கிடையாது. எல்லாமே லாபமாக தான் இருக்கும். சிறு சிறு உபாதை எளிதில் கடந்து போயிடலாம்.
அந்த சிறு சிறு உபாதைகள் எளிதில் கடப்பதற்கு நீங்கள் சொல்லும் பரிகாரம்
சிவ வழிபாடு தான். சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சிவ வழிபாடு தான் மிக சிறந்த வழிபாடு. தேய்பிறை அஷ்டம திதியில காலபைரவரை வணங்கணும். இந்த எளிதாக கொ இந்த பிரச்சனைகள் நிம்மதியாக இருக்கணும். இவங்களுக்கு பிரச்சனை மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்கும். இது ரெண்டையும் கடக்கணும்னா சிவ வழிபாடும் தேய்பிறை அஷ்டமி திதியில காலபைரவர் வழிபாடும் செஞ்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு இந்த ஆண்டு, விசுவாவசு ஆண்டு.
நம்ம கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி கூடவே ராகு கேது கலந்த பலன் எப்படி இருக்கும்?
கன்னிராசி நேயர்களுக்கு சனி ஏழுல இருக்காங்க. சனி பகவான் ஏழுல இருக்கிறத கண்டக சனின்னு சொல்லுவாங்க. இது வந்து குடும்ப உறவுகளை பாதிக்கும்னு சொன்னா கூட அவரை விட பிக் பாஸ் இருக்காரு குரு. அவர் ரெண்டாவது ஸ்தானத்தை பார்க்குறாரு. குரு பகவான் வந்து மிதுனத்துல உட்காந்துருக்காரு. அது பத்தாவது இடம் கன்னிக்கு. மிதுன மிதுனத்துல குரு உட்கார்ந்து இருக்கிற இடம். அவருடைய பார்வை ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்கள்ல படுது. அதனால இந்த கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தா கூட குரு ரெண்டாவது இடத்தை பார்க்கும்போது அது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், உங்களுக்கு கொஞ்சம் வருமானத்துக்குரிய தனஸ்தானம்னு கூட சொல்லுவாங்க. அதனால குடும்ப உறவுகள் வந்து ரொம்ப அதிகமாக போயிடாது. இவங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இவங்க வாழ்க்கை துணையோட ஹெல்த்து டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். நிச்சயமாக இது ஆகுமா ஆகலாம்லாம் கூட இல்லை, டெஃபினட்டாக பெண்ணாக இருந்தால் ஆணு அவங்க கணவருக்கும், இணையருக்கு வந்து டெஃபினட்டாக ஹெல்த்தில் ஒரு சின்ன இஷ்யூஸ் இருக்கும், மெடிக்கல் செலவு இருக்கும்.
அவங்க இணையருக்கு மெடிக்கல் செலவு இருக்குது,
அதை உடனே பார்க்கணும், அலட்சியமாக விடாமல் மருத்துவ ஆலோசனை உடனே எடுத்து சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது இடத்த குரு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நாலாவது இடம் சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால புது வீடு கட்டுவாங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, நல்லா மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும். புது வண்டி வாகனம் வாங்குவாங்க அவங்க. இப்போ வாடகை வீட்டில் இருக்கவங்க புது வீட்டுக்கு போவாங்க, சொந்த வீட்டில் இருக்கவங்க மாடி வீடு கட்டுவாங்க, மாடியை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, ரெனோவேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொம்ப நடக்கிறது வந்து இந்த இந்த ராசிக்கு இருக்கும். ரெண்டு நாலு ஆறாம் இடம். ஆறாம் இடம் பார்க்கும் பொழுது இவங்க ஏற்கனவே நிறைய கடனில் இருப்பாங்க, அந்த கடன்கள்லாம் தீரும். புதிய வேலை வாய்ப்பு, ப்ரமோஷன், நிறைய வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களோட பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, ஆறாவது இடத்துல ராகு இருக்காரு, ஆறாவது இடத்துல ராகு இருக்காரு. அதே நேரத்தில் பத்தாவது இடத்துல கேந்திரத்தில் குரு இருக்காது. ஆறுல ராகு இருந்து பத்து கேந்திரத்தில் குரு இருக்கிறது வந்து அஷ்டலட்சுமி யோகம்பாங்க. அதனால் இவங்களுக்கு வரவுகள், பண வரவுகள் நிறையா வரும். இணையரோட உடல்நிலையை மட்டும்தான் இவங்க பார்க்கணும். கேது இவங்க ராசியிலேருந்து இடம் பெயர்ந்து சிம்மத்துக்கு போனது இவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். மனக்குழப்பம் தீரும், உடல் நிலையில இருந்த சில உபாதைகள்லாம் தீர்ந்து நல்லா நல்லா இருக்கும் விசுவாசம்.
சரியாகும். அவங்க மேற்கொள்ள வேண்டிய வழிபாடு என்ன?
இவங்க வந்து பெருமாள் வழிபாடு பண்ணணும். முடிஞ்சால் ஒரு தடவை திருப்பதிக்கு போகணும். திருப்பதி போய் இரவு தங்கணும். ஒரு இரவு தங்கி பெருமாள் நின்ற கோலத்தில் நின்ற பெருமாளை வணங்கி வந்தால் அப்போ அஷ்டலட்சுமி யோகமே இவங்களுக்கு கிடைக்கும். பணவரவு இருக்கும். சின்ன சின்ன முக்கியமாக சொல்லணும்னா இவங்க இணையரோட உடல் நிலையை மட்டும் கவனம் செலுத்தணும், கேர் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
கேர் பண்ண ரொம்ப நன்றிங்கம்மா. மேசத்திலிருந்து கன்னி வரைக்கும் இந்த பதிவை பார்த்துருக்குறோம். அடுத்து வரக்கூடிய ஒரு காணொளியில் நாம் துலாமிலிருந்து மீனம் வரைக்கும் பார்ப்போம். நேயர்களே, இந்த பதிவில் இந்த ஆறு ராசினருக்கான குறிப்புகளை ஜோதிட ரத்னா மீனா அம்மா கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து பயன்பெறுவீங்கன்னு நம்ம நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.